ஹலோ வியூவர்ஸ், அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. ஏன் மோடி அவர்களுக்கு அழைப்பானது விடுக்கல, ஏன் அவர் இந்த விழாவில் வந்து கலந்துக்கல அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க நாட்டின் அதிபராக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் ஜனவரி மாதம் 20ஆம் தேதியன்று பதவியேற்க இருக்கிறாரு. ஸோ அதிகாரப்பூர்வமாக பதவியேற்க இருக்கக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னா விடுமுறை தினமாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்பது அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபராக Donald Trump வென்று இருந்தாலுமே கூட ஜனவரி 20ஆம் தேதி வரை அவருக்கு அதிபருக்கான பவர் அப்படிங்கிறது இருக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். என்னதான் அவருக்கு அதிபருக்கான பவர் இல்லை அப்படின்னாலுமே கூட பாதுகாப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதிபருக்கு இணையான பாதுகாப்பு அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே போல் அந்த நாள் வரைக்கும் அமெரிக்க துணை அதிபராக பதவியேற்கக்கூடியவர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஜெடி வான்ஸ் அமெரிக்காவினுடைய துணை அதிபராக பதவியேற்க இருக்கிறாரு. ஸோ ஜனவரி 20ஆம் தேதியில் விடுமுறை தினத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட அணு ஆயுத ஃபுட்பால் மற்றும் பிஸ்கட்ஸ் எல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. டொனால்டு ட்ரம்ப்பினுடைய பதவியேற்பு விழா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து நடக்க இருக்கு. அதாவது அமெரிக்காவினுடைய 17வது அதிபராக Donald Trump வந்து தற்போது பதவியேற்க இருக்கிறாரு. ஸோ அதாவது பதவியேற்கக்கூடிய விழா எங்கே நடக்குது அப்படின்னா வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய கேபிட்டல் கட்டிடத்தில் ஜனவரி 20ஆம் தேதியானது நடைபெற இருக்கு. ஸோ இந்த விழாவில் உலக தலைவர்கள் முதல் தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் முதல் வணிக அதிபர்கள் வரை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பங்கேற்க போகிறாங்க. ஸோ இப்படி உலக அளவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பதவியேற்கக்கூடிய நிலையில் ஏன் நரேந்திர மோடி அவர்களுக்கு அழைப்பானது விடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. ஸோ இந்தியாவினுடைய பிரதமராக காணப்படக்கூடிய இவருக்கு ஏன் இந்த அழைப்பானது விடுக்கலை, ஏன் இவர் வந்து கலந்துக்கலை அப்படின்றத பற்றின ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது பரவிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலகின் டாப் 11% மட்டுமே இதில் வந்து கலந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இதே விழாவில் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸும் பதவியேற்பார் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ முக்கியமாக உலக வல்லரசுகளுக்கு இந்தியா உட்பட அமெரிக்காவினுடைய முக்கிய நட்பு நாடுகளுக்கு எல்லாமே வந்து அழைப்பானது சென்றிருக்கு. ஆனால் இந்த அழைப்பு இந்திய அரசுக்கு முறையாக வந்து சென்றிருக்கா அப்படின்னா தெரியல.
மாறா இந்திய பிரதமர் மோடிக்கு தனிப்பட்ட அழைப்பு அப்படிங்கிறது போகலை அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. என்னதான் இந்திய அரசுக்கு முறையாக அழைப்பு விடுத்திருந்தாலுமே கூட தனிப்பட்ட முறையில் பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து அழைப்பு போகலை அப்படின்னு தான் பேசப்பட்டிருக்கு. ஸோ கடந்த ட்ரம்ப் ஆட்சியில் மோடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தார். ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் நிறைய நட்பானது வந்து இருந்திருக்கு. ஸோ இப்படி நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய நிலையில் ஏன் தனிப்பட்ட நிலையில் இவருக்கு வந்து அழைப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி தாங்க இருக்குது. ஸோ இதனிடையில் இருவருக்கும் இடையே சண்டைகளானது ஏற்பட்டு இருக்கலாமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வந்து எழுந்திருக்கு. ட்ரம்ப் வந்து நெருக்கமாக ரொம்பவே நட்பாக வந்து மோடி கூட இருந்திருக்காரு. மேலும் ஹவுடி மோடி என்று ட்ரம்ப் மோடி நிகழ்ச்சியை கூட ஒன்றா வந்து நடத்தினார். ஆனாலுமே கூட சொல்லப்போனால் ஹவுடி மோடி நிகழ்ச்சி தான் 4 வருடங்களுக்கு முன்னாடி ட்ரம்ப் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரம், அதாவது அவர் தோல்வி அடைந்த 2021 அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தினுடைய தொடக்கமாகவே வந்து இருந்திருக்குன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் இடையே நெருக்கம் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் நெருங்கிய அளவில் பழகக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம தனிப்பட்ட முறையில் அழைப்பு அப்படிங்கிறது எடுப்போம். ஆனால் ஏன் இந்த டைம் வந்து ட்ரம்ப் வந்து இதை பெருசாக எடுத்துக்கலை, இந்த முறை ட்ரம்ப் பெருசாக மோடியை பற்றியும் எதுலேயுமே வந்து பேசலையே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் இந்த முறை அழைப்பே அவருக்கு வந்து போகலை அப்படின்னு எல்லாமே வந்து ரொம்பவே வந்து சந்தேகத்தை வந்து இருக்காங்க. ஸோ அதனுடைய உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அழைப்பு போகலை அப்படின்ற ஒரு கேள்விக்கு தான் இன்னுமே வந்து விடை தெரியாமல் இருக்குது. அதாவது இவர்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் போய்விட்டதா அப்படின்ற கேள்வி கூட பலரிடமும் வந்து இருக்குது. ஸோ பலரும் பலவிதமான கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவில் என்ன நடக்க இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி ஏன் கலந்துக்கல அப்படின்றத பொறுத்து தான் இப்போ இந்த கேள்வியானது இன்னுமே தீவிரமாயிருக்குன்னு சொல்லணும். அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் ஜனவரி 20ஆம் தேதி நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில இந்தியா சார்பில் வந்து கலந்து கொள்வார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பயணத்தின் பொழுது அமெரிக்க நிர்வாகத்தினுடைய புதிய பிரதிநிதிகளோட புதிய அமைச்சர்களோடனும் ஜெய்சங்கர் வந்து கலந்துப்பார் அப்படின்னு தாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு இடையில என்ன காரணம் இருக்குது அப்படின்றது இன்னுமே யாருக்கும் தெரியல. ஸோ ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவியேற்பு விழாவுக்கு கண்டிப்பாக மோடி அவர்கள் போகல அப்படின்றது இதன் மூலமாக வந்து உறுதியாயிடுச்சு. அமெரிக்காவினுடைய 47வது அதிபராக Donald Trump வந்து பதவியேற்கக்கூடிய விழாதாங்க தற்போது வந்து ஜனவரி 20ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிக்கு பிறகு அமெரிக்காவினுடைய அடுத்த அதிபராக நம்மளுடைய Donald Trump வந்து பதவியேற்க இருக்காரு.
மேலும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக இருக்கக்கூடிய Donald Trump இரண்டாவது முறையாக வெள்ளை மாளிகைக்குள்ள நுழைய போறார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மேலும் ஜனநாயக கட்சி வேட்பாளராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ்டான போட்டிக்கு மிகவும் மிக நெருக்கமானதாக இருக்கும் அப்படின்னு கருதப்பட்டது. ஆனால் ஒரே இரவில் அதிபராவதற்கு தேவையான வாக்குகளை ட்ரம்ப்பே பெற்றிருக்கார் அப்படிங்கிறது தாங்க சிறப்பானது. ஸோ ட்ரம்ப் பெற்றிருக்கிறார் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இதனால் கடந்த 130 ஆண்டுகளில் ஒரு முன்னாள் அதிபர் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவது இதுவே முதல் முறை என்று சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ட்ரம்ப் அவர்கள் 78 வயதான ஒருவர். இவர் தேர்ந்தெடுக்கப்படுவது முதல் முறையாக கருதப்படுது. வயதில் மூத்த இவரை ஒரு அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவதும் இதுவே முதல் முறையாகும். தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் ஆனது வெளியான பிறகு இதில் வெற்றியாளராக ட்ரம்ப் தேர்வு செய்திருக்காரு. அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வந்ததுக்கு பிறகு இவர் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அன்று பதவியேற்க இருப்பதாகவும் தகவல்கள் எல்லாமே வெளியாகியிருக்கு. இவர் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவாரா பெறமாட்டாரா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாஹூ, பிரிட்டன் பிரதமராக இருக்கக்கூடிய கியர் ஸ்டார்மர் உள்ளிட்ட உலகத் தலைவர்கள் ஏற்கனவே ட்ரம்பிற்கு தங்களுடைய வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவிச்சிட்டாங்க. எனினும் அதிபர் தேர்தலுக்கான முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக வர வரைக்கும் ட்ரம்பினுடைய வெற்றியானது உறுதி செய்யப்படாம தான் இருந்திருக்கு. ஆனால் இவருடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட பிறகு தற்போது ஜனவரி 20ஆம் தேதி அன்று பதவியும் ஏற்க இருக்காரு. ட்ரம்பினுடைய வெற்றி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எதிர்பார்த்ததை விட முன்னாடியே நடந்திருக்கு. அதாவது வட கரோலினா மற்றும் ஜார்ஜியா, பென்சில்வேனியா, விஸ்கான்சின் ஆகிய மாநிலங்களில் வெற்றியானது இவருக்கு ஈஸியாகவே கிடைச்சிருச்சுங்க. அதோட குடியரசுக் கட்சியின் கோட்டையாக கருதப்படக்கூடிய மாகாணங்களிலும் இவருக்கு வெற்றியானது கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாகாணங்களில் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியெல்லாம் ட்ரம்ப் 270 இடங்களில் மொத்தமாக வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இவர் இப்படி வெற்றி பெற்று அதிபராவதை சாத்தியப்படுத்தியிருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிபிசியினுடைய கூட்டாளியான சிஎஸ்எஸ் ஊடகம் Donald Trump தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு ஏற்கனவே கணிச்சிருக்காங்க. அதாவது தேர்தலுக்கு அடுத்த நாள் காலை 5:30 மணிக்கே கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். இல்லை, ட்ரம்ப் அப்போது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர் மற்றும் ஜெடி வான்ஸ் துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர் அப்படின்றது தாங்க தெரிஞ்சிருக்கு. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி அன்று நடைபெறக்கூடிய பதவியேற்பு விழாவில் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபராக பொறுப்பேற்பார். அப்போதான் அவர் அதிபருக்கான அதிகாரங்களையும் பொறுப்புகளையும் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
தேர்தல் நாள்களுக்கு பதவியேற்கிறதுக்கும் இடையே நிறைய விஷயங்களானது நடக்க இருக்கு. தகுதியான ஒவ்வொரு வாக்குமே இறுதி முடிவுகளில் இடம்பெற்ற பிறகு தேர்வாளர்கள் குழு தேர்தல் முடிவுகளை எல்லாம் உறுதி செய்தாங்க. அதாவது ஒவ்வொரு மாகாணத்திலும் தேர்வாளர் குழுவினுடைய வாக்குகள் வெவ்வேறு எண்ணிக்கையில் வந்து தான் இருக்கும். ஆனால் வாக்காளர்களுடைய ஆதரவு மட்டுமல்லங்க, அந்த வாக்குகளை பெறுவது தான் அதிபராக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ரொம்பவே வழிவகுக்கும். ஸோ பொதுவாக பெரும்பான்மையான வாக்குகளை யார் பெறுகிறாங்களோ அவங்களுக்கு தான் தேர்வாளர்கள் குழுவினுடைய வாக்குகளும் மாகாணங்களே வந்து வழங்கிடும். இது டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி கூட்டங்களுக்கு பிறகு தான் வந்து முடிவு செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க காங்கிரஸ் ஜனவரி 6ஆம் தேதி கூடி தேர்வாளர்கள் குழுவினுடைய வாக்குகளை எல்லாம் எண்ணி புதிய அதிபர் யார் அப்படிங்கிறத வந்து உறுதி செய்வாங்க. ஸோ கடந்த 2021ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜோ பைடனிடம் தோற்றத்தை ட்ரம்ப் வந்து ஏற்க மறுத்த பிறகு அவரது ஆதரவாளர்கள் தடுத்து நிறுத்த முயன்றதெல்லாம் குறிப்பிடத்தக்க விஷயம். பல பிரச்சனைகளுக்கு பிறகும் இன்னல்களுக்கு பிறகும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் மற்றும் துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜெடி வான்ஸ் இருவருமே தங்களுடைய குழுக்களோட பணியாற்றி பைடன் அரசிடமிருந்து நிர்வாக மாற்றத்திற்கு ஏற்பாடுகளை எல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நிலையில தங்களுடைய கொள்கைகள் முன்னுரிமைகளை எல்லாம் கண்டறிந்து புதிய ஆட்சியினுடைய முக்கிய பொறுப்புகள் யாருக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு முடிவு செய்து அரசினுடைய செயல்பாடுகளை எல்லாம் ஏற்று நடத்துறதுக்கும் தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தற்போது நிலவக்கூடிய அச்சுறுத்தல்கள், நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இராணுவ நடவடிக்கைகள் உள்ளிட்ட தேசிய பாதுகாப்பு குறித்த ரகசியங்கள் எல்லாமே ட்ரம்ப் மற்றும் அவரது குழுவினருக்கு வந்து விளக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்காவினுடைய ரகசிய சேவையினுடைய கட்டாய பாதுகாப்பு மற்றும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காங்க. ஒரு நிலையில ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவியேற்பு விழாவுக்கு பிறகு அதிபர் உடனடியாக தன்னுடைய வேலைகளை எல்லாம் தொடங்குவார் அப்படின்னு தகவல்கள் எல்லாமே வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இந்த நிலையில அமெரிக்காவினுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கலாம். யாரெல்லாம் உங்களுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.